இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இந்த நாளில் எல்லாமே நன்றாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு எழுந்த கந்தமாள் மக்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. மத வெறியர்கள் கந்தமாள் பகுதியை அழிக்க துணிந்தார்கள். ஏறக்குறைய இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாவட்டங்களிலும் மிகவும் பின்தங்கிய மாவட்டம் கந்தமாள். ஒடிசா மாநிலத்தில் இந்த கந்தமாள் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், அந்த மாவட்டத்தில் அதிகமாக மலை பிரதேசங்கள். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த கந்தமாளில் மத வெறியர்கள் கிறிஸ்தவ மக்களை அழிக்க முற்பட்டார்கள். நூற்றுக்கும் அதிகமான கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஐநூத்தி முப்பதுக்கு மேல் தேவாலயங்கள் இடிக்கப்பட்டது. ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வீடுகள் தரைமட்டமாகின. கிறிஸ்தவ மக்கள் எல்லோரும் தங்களுடைய விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும், இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கை அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக காடுகளை நோக்கி படையெடுத்தார்கள். அந்த சமயத்தில் பேருந்தில் ராஜேஷ் என்ற ஒரு பாஸ்டர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மத வெறியர்கள் அந்த பேருந்தை நிறுத்தி, இங்கு யார் யாரிடமெல்லாம் விவிலியம் இருக்கிறதோ அதையெல்லாம் கிழித்து போடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது ஒவ்வொருத்தராக அவர்கள் சோதனை செய்து வருகின்ற பொழுது இவருடைய பையில் விவிலியம் இருக்கிறது. அந்த விவிலியத்தை கிழித்து போட சொன்ன பொழுது இவர், நான் செய்ய மாட்டேன், இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையை விட மாட்டேன் என்று சொல்லி அவர் துணிந்து நிற்கிறார். எனவே மத வெறியர்கள் அவரை உயிரோடு கொளுத்துகிறார்கள், இறந்து போகிறார். இப்படி கந்தமாள் இயேசுவுக்கு சான்று பகர்கின்ற ஒரு இடமாக மாறிப்போனது. அதே போலதான் கிறிஸ்தவர்களின் தொடக்க காலமும் இருந்தது. இயேசுவினுடைய இறப்புக்கு பிறகு துவண்டு போயிருந்த சீடர்களுக்கு இரண்டு காரியங்கள் நம்பிக்கையை கொடுத்தது. ஒன்று இயேசுவினுடைய உயிர்ப்பு, இரண்டு தூய ஆவியாருடைய வருகை.
இந்த இரண்டுமே சீடர்களுக்கு நம்பிக்கை கொடுத்ததன் விளைவாக சீடர்கள் பல்வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தியை அறிவிக்கிறார்கள். கிறிஸ்தவம் பரவ தொடங்கியது. திருத்தூதர் பேர் பேதுருவினுடைய உரையை கேட்டு ஒரே நாளில் மூவாயிரம் பேர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்கிறார்கள். இன்னொரு இடங்களில் ஐயாயிரம் பேர் நம்பிக்கை கொண்டவர்களாக மாறிப்போனார்கள். இப்படி படிப்படியாக கிறிஸ்தவ விசுவாசம் அதிகமாகி கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் அந்த நாட்டில் இருக்கின்ற அரசர்களுக்கெல்லாம் இதை இப்படியே வளரவிடக்கூடாது, இவர்களை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் கிறிஸ்துவ கிறிஸ்தவர்களை அழிக்க முற்படுகிறார்கள். அதற்கு மிக துணிந்த ஒரு வீரராக சவுல் இருக்கிறார். எங்கெல்லாம் கிறிஸ்துவம் பரவி கொண்டிருந்ததோ, கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் பிடித்து துன்புறுத்தவும் கொலை செய்வதற்கும் அவர்கள் அஞ்சவில்லை. இப்படி தங்களுடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு இடங்களுக்கு ஓடிப்போனார்கள். இன்றைய வாசகம் திருத்தூதர் பணி எட்டாவது அதிகாரத்துல ஸ்தேவானை அவர்கள் கொலை செய்கிறார்கள், கல்லால் எறிந்து கொலை செய்கிறார்கள். இதை கண்ட உயர் அதிகாரிகள் மகிழ்ச்சி கொண்டதை பார்த்து கிறிஸ்தவர்களை துன்புறுத்துகிறார்கள். இந்த கிறிஸ்தவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல்வேறு இடங்களுக்கு ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். யூதேயா, சமாரியா. அங்கு சென்றவர்கள் தாங்கள் பெற்ற அந்த நம்பிக்கையை அங்கு பரப்ப ஆரம்பிக்கிறார்கள். விசுவாசம் இன்னும் அதிகமாக பரவியது. கிபி நாற்பது தொடங்கி இயேசுவினுடைய சீடர்களை ஒவ்வொருவராக கொலை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். சின்ன யாக்கோபு, பெரிய யாக்கோபு என்று அவர்கள் அழிக்க ஆரம்பிக்கிறார்கள். அதிலிருந்து வேத கலாபனையை ஆரம்பிக்கிறது. ஏறக்குறைய பத்து வேத கலாபனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கே தான் ஒரு கிறிஸ்தவர் என்று தெரிந்தால் அழிந்து விடுவோமோ என்ற நம்பிக்கை அவர்கள் மத்தியில் இருந்தாலும் ஆண்டவர் எங்களை காப்பார் என்று சொல்லி இயேசுவுக்காக உயிரையும் கொடுக்க முன் வந்தார்கள். அதனால்தான் புனித தெர்த்தூலியன் அழகாக சொல்லுவார், மறைசாட்சிகளின் இரத்தம் விசுவாசத்தின் வித்து. எவ்வளவு கிறிஸ்தவர்களை அவர்கள் கொன்றார்களோ அந்த அளவுக்கு அதிகமாக இயேசுவின் மீது கொண்ட மக்கள் நம்பிக்கை கொள்ள ஆரம்பித்தார்கள். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த பத்து வேத கலாபனை காலத்தில்தான் நமது புனித வனத்தந்தோணியாரும் வாழ்ந்து கொண்டிருந்தார்.
அவர் வாழ்ந்த பகுதியில் வேத கலகம் வெடித்த பொழுது தனது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக வனாந்தரத்திற்கு ஓடி போகிறார். அந்த வனாந்தரத்திலே சென்ற பொழுது இன்னும் அதிகமாக கடவுளை சிந்திக்க ஆரம்பிக்கின்றார். கடும் தவம் புரிந்து இயேசுவினுடைய வார்த்தைகளுக்கு உயிர் கொடுக்க ஆரம்பிக்கிறார் புனித வனத்து சின்னப்பர். அதனால்தான் முன்னுரையில் கேட்டது போல காகத்தின் வழியாக உணவை இறைவன் புனித வனத்து சின்னப்பருக்கு கொடுக்கிறார். ஈச்சமர இலைகளை ஆடையாக கொண்டு, கனிகளை உணவாக கொண்டு, அருகிலிருந்த சுனையிலிருந்து நீரை பருகி ஏறக்குறைய நூத்தி பதிமூன்று ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருக்கிறார் என்றால் இறைவன் மீது கொண்ட அளவு கடந்த நம்பிக்கை. ஒவ்வொரு நாளும் துன்பம்தான். அந்த துன்பத்தில் அவர் தன்னுடைய விசுவாசத்தை இழக்காமல் தொடர்ந்து இறைவனுக்காக வாழ்ந்து வந்தார். இவரை கண்டு பலர் வனாந்தரங்களுக்கு சென்று கடும் தவம் புரிய ஆரம்பிக்கிறார்கள். இந்த வனத்து சின்னப்பருடைய சமகாலத்தில் வாழ்ந்தவர் தான் புனித வனத்தந்தோணியார். வனத்து சின்னப்பருடைய இறப்புக்கு முன் முன்பு இருவரும் சந்திக்கிறார்கள். ஒரு நாள் முழுவதும் இரவும் பகலும் வனத்தந்தோணியாரும் வனத்து சின்னப்பரும் உரையாடி கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்ற புனித வனத்தந்தோணியார் கனவில் இவர் இறந்து விட்டார் என்ற செய்தி கேட்டு மீண்டும் வருகிறார். வந்து அவரை புதைப்பதற்கு சிங்கங்கள் குழி தோண்டி இருப்பதையும் அதில் புனித வனத்து சின்னப்பரை அடக்கம் செய்ததாக அவருடைய வரலாறு சொல்லுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மலர் பயணம் அல்ல, மாறாக சிலுவை பயணம், துன்பத்தின் பயணம். இந்த துன்பமான பயணத்தில் யாரெல்லாம் தங்களுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த சோதனைகளை எல்லாம், கஷ்டங்களை எல்லாம் யார் ஒருவர் கைவிட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் பாவத்தில் விழுந்து போகிறார்கள். அந்த சோதனைகளை வெற்றி கொள்ள நினைப்பவர்கள் ஆண்டவரோடு ஐக்கியமாகிறார்கள். புனித வனத்து சின்னப்பர் அதை தான் செய்தார். எவ்வளவு வேதனைகள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளுக்கு இடம் கொடுக்காமல் ஆண்டவரோடு ஐக்கியமாக மாறியதால் இன்று புனிதராக மாறியிருக்கிறார். கந்தம்மாள் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள், இயேசுவுக்காக உயிரை கொடுத்தார்கள். அவர்கள் இன்றைக்கு புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட இருக்கிறார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்ள போகிறோமா அல்லது அழித்து விட போகிறோமா? சிந்தித்து பார்ப்போம்.